காமராசர் என்னும் கலங்கரை விளக்கு. இந்திய அரசியல் களம் எத்தனையோ தன்னலமற்ற தலைவர்களை நமக்கு தந்துள்ளது. நாட்டுக்காக அரும்பாடுபட்ட அந்த தலைவர்களின் ஈடு இணையற்ற சேவையால் தான் இன்று நாம் நல்ல வாழ்க்கை தரத்தை எட்டியுள்ளோம். அந்த வாழ்க்கை தரம் தந்த சொகுசு மற்றும் சமுதாயத்தில் ஏற்பட்டுள்ள மாற்றங்கள் காரணமாக நாம் நம் முன்னோர்களின் தன்னலமற்ற சேவையை மறந்துவிட்டோம். ஆனால் சில தலைவர்களின் சேவையும் நாட்டுப்பற்றும் இந்த உலகம் உள்ளவரையும் பேசப்பட்டு கொண்டிருக்கும். அத்தகைய சிறப்பை பெற்ற தலைவர்களுள் தனித்துவம் கொண்டவராக perunthalaivar Kamarajar திகழ்கின்றார். அவர் தீட்டிய திட்டங்கள், அமல்படுத்திய சேவைகள் இன்றும் அரசியல்வாதிகளுக்கும் தமிழர்களுக்கும் கலங்கரை விளக்கமாக உள்ளன. அவர் எந்த தலைவருடன் ஒப்பிட முடியாத அளவுக்கு இந்த நாட்டை வழிநடத்த பிறந்தவர் போல கருதப்பட்டார். நாட்டு மக்களுக்காக சேவை செய்ய முன் வருபவர்கள் பொது வாழ்வில் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு எல்லா தலைவர்களையும் முன் உதாரணமாக சொல்லிவிட முடியாது. இது தொடர்பாக உலகளவில் கணக்கெடுப்பு நடத்தினால் அத்தகைய மனிதரில் புனிதராக வாழ்ந்தவர்களில் perunthalaivar Kamarajar பல்வேறு சிறப்புகள் கொண்டவர். விவரம் தெரிந்த நாள் முதல் கடைசி உயிர்மூச்சு வரை நாடு, நாட்டு மக்கள் முன்னேற்றம் பற்றியே சிந்தித்த ஒரு தலைவர் உண்டென்றால் அது perunthalaivar Kamarajar மட்டுமே. நல்ல உயரம், கருத்த உடல், கூர்மையான பார்வை, கம்பீரமான நடை, எளிமையான 4 முழ வேட்டி, யதார்த்தமான பேச்சு, கள்ளம் கபடமில்லாத சிரிப்பு, 24 மணி நேரமும் ஏழை எளிய மக்களை மேம்படுத்துவது எப்படி என்ற சிந்தனை, இத்தனை சிறப்புகளையும் கொண்ட ஒரே கலவையாக திகழ்ந்தார் perunthalaivar Kamarajar. மனிதருள் மாணிக்கமான அவர் தமிழ்நாட்டில் கல்வி புரட்சி, தொழில் புரட்சி, விவசாய புரட்சி, சமுதாய புரட்சி, மின் உற்பத்தி புரட்சி, சேமிப்பு புரட்சி, வேலை வாய்ப்பு புரட்சி, நீர்ப்பாசன திட்டங்களில் புரட்சி என பல்வேறு விஷயங்களில் ஒருங்கிணைந்த புரட்சியை ஒரே சமயத்தில் நிகழ்த்தி காட்டிய வித்தகர். 9 ஆண்டுகால அவரது பொற்கால ஆட்சியின் பயனைத்தான் நாம் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் மட்டும் தமிழ்நாட்டில் மக்களிடம் கல்வி கண்ணை திறக்காமல் விட்டிருந்தால் தமிழினம் மீட்சிமை பெற இன்னும் போராட வேண்டிய நிலை இருந்திருக்கும். ஒரு சமுதாயம் விடுதலை பெறும்போதோ அல்லது அடிமைத்தளையில் இருந்து விடுபடும் போதோ திருத்த வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். அப்போது பொருளாதார வளர்ச்சி கிடைக்குமானால் அந்த சமுதாயம் மேம்படும். அந்த வகையில் தமிழக மக்களுக்கு மிகச் சரியான காலகட்டத்தில் சரியான பொருளாதார மறுமலர்ச்சியை perunthalaivar காமராசர் ஏற்படுத்தி கொடுத்தார். மற்ற மாநிலங்களை விட தமிழகம் இன்று எல்லா துறைகளிலும் தலை நிமிர்ந்து நிற்கிறதென்றால் அதற்கு perunthalaivar காமராசர் அமைத்து கொடுத்துள்ள வலுவான அடித்தளமே காரணமாகும். அது மட்டுமின்றி இந்தியாவின் தலைவிதியை நிர்ணயிக்கும் தன்னிகரற்ற தலைவராகவும் perunthalaivar காமராசர் மிளிர்கின்றார். 2 பிரதமர்களை உருவாக்கி உலகத் தலைவர்களை அவர் ஆச்சரியப்பட வைத்தார். படிக்காத மேதையான அவர் சுண்டு விரல் உத்தரவுக்கு இந்தியாவே தலை தாழ்த்தி நின்றது. அவர் எடுத்த முடிவுகளுக்கு காங்கிரஸ் தலைவர்கள் மட்டுமல்ல, மாற்றுக் கட்சி தலைவர்களும் கட்டுப்பட்டனர். சுருக்கமாக சொல்ல வேண்டுமானால் அவர் ஒரு அவதார பெருமகனாக வலம் வந்தார். நாட்டில் வறுமை கஷ்டம் வரும்போது கடவுள் அவதாரம் எடுப்பார் என்று புராணங்களில் படித்திருக்கிறோம். perunthalaivar காமராசரும் அப்படி ஒரு அவதார பிறப்பு என்றே சொல்லலாம். வாடி வதங்கி கிடந்த மக்கள் வாழ்வில் வளம் ஏற்படுத்திய அவர் அவதார பெருமகனாகவே கருதப்பட்டார். எல்லா தரப்பு மக்களும் அவரை கண்கண்ட தெய்வம் என்றனர். இப்படியும் ஒரு தலைவர் நமக்காக உழைத்துள்ளாரே என்று இன்றைய இளம் தலைமுறையினர் பிரமிக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக அவர் வாழ்வை அசை போட்டு பார்த்தால் நாட்டுக்கே அவர் கலங்கரை விளக்கமாக இருந்திருப்பது தெரியும்.